ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கு இப்போ என்னென்ன ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அந்த விலாக் தான் நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன் உங்ககிட்ட. ஸோ காரில் போய்கிட்டு இருந்தோம். ஆஸ் யூஷுவல் ஊர்லலாம் அந்தளவுக்கு மழை கிடையாது, வெயில் தான் அடிச்சிச்சு ஓரளவு. இது மார்னிங் டைம்லேயும் வெயில் அதிகமாக தான் அடிச்சிச்சு. ஸோ ஊருக்கு திருநெல்வேலி போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். திருநெல்வேலி வந்து எங்கள் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஆகும், 1 hour ஆகும், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கொய்யாப்பழம் நம்ம மரத்தில் உள்ளது. இது வந்து ஆக்சுவலாக நான் எப்படி படித்தேன் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொய்யாப்பழம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எங்கேயுமே கிடைக்காது. நான் சாப்பிட்டுட்டு இருக்கப்போ தான் பாதியில் சொல்கிறாங்க, இதில் வந்து நிறைய எறும்பு இருந்துச்சா, எறும்பு பொடி போட்டேன்னு. அட பாவிகளா, இப்படி கொல்ல பார்த்துட்டிங்களே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கடந்து வாஷ் பண்ணி சாப்பிட்டேன். ஆக்சுவலாக இது ஃபஸ்ட்டே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய மழைலாம் பெஞ்சி அது பாதி கரைஞ்சிருச்சு. இருந்தாலும் ஒரு பயம் இருந்துச்சு, சரியா? அதுக்கப்புறம் போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கோம். ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் நம்ம வீடு வந்துச்சு. ஸோ வீட்டை போய் பார்க்கலான்னு பார்த்தா வீடு வந்து அங்கங்கே பக்கத்தில் வீடு பில்டிங் நடக்கிறதுனால ஒரு மாதிரி டஸ்ட்டாக ஒரு மாதிரி நிறைய பிரச்சனை வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு யோசித்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய போர்டு, இதுதான் நம்ம போர்டு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு வீட்டுக்கு முன்னால் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு பார்த்தா ஒரு கோழி வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த கோழி வந்து என்ன கோழி தெரியுமா? அந்த கலர் கோழிலாம் இருக்குல்ல, அதில் உள்ள ஒரு வெரைட்டி, அதில் உள்ள கோழி தான் இது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? யார் வீட்டு கோழியோ தெரியாது. சரி, நம்ம அப்படியே போத்தீஸ் வந்தாச்சு. ஸோ போத்தீஸில் வந்து ஒரு 2 ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்தேன். எல்லாமே அபவ் 2.5 தான், எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஆனாலும் ஒரு ட்ரெஸ் நான் கிறிஸ்மஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு கிறிஸ்மஸ் விலாகில் வரும், அதில் பாருங்கள். கிறிஸ்மஸ் விலாகில் நான் போடுறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் ஜானும் நிறைய ட்ரெஸ்ஸு வந்து ட்ரை பண்ணான். ஒரு 5 ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாம் ட்ரை பண்ணான். பண்ணதில் அவனும் ஒரு 3 இது வந்து பிக் பண்ணியிருக்கான். ஸோ அதையும் அட்டாச் பண்ணுறேன். அவன் வீடியோ போட்டால் பயங்கரமாக திட்டுவான், இருந்தாலும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பானிபூரி, இந்த ஆச்சி ரெடிமிக்ஸ் பானிபூரி அன்றைக்கி ஈவினிங்கே வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல, கண்ணு குளிர்ச்சி அந்த பால். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.